விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஜனவரி 2026 மாதமானது பல வழிகளில் நல்ல மாதமாக அமையும். மாத தொடக்கத்தில் இரண்டாவது வீட்டில் 4 முக்கிய கிரகங்கள் சஞ்சரிப்பதால் உங்களின் நிதி வளர்ச்சி அதிகரிக்கும். மேலும் நிதி நிலைமை வலுப்பெறும். மாதத்தின் பிற்பகுதியில் இந்த கிரகங்கள் மூன்றாவது வீட்டிற்குள் நுழைந்து பயணத்திற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். சனி ஐந்தாவது வீட்டிலும், ராகு நான்காவது வீட்டிலும், கேது 10வது வீட்டிலும், குரு எட்டாவது வீட்டிலும் சஞ்சரிப்பதால் இந்த மாதம் நீங்கள் ஆன்மீக நடவடிக்கைகளிலும் தியானத்திலும் தீவிரமாக பங்கேற்க விரும்புவீர்கள். இருப்பினும் குடும்ப உறவுகளில் வார்த்தைகளில் கவனம் தேவை. தொழில் மற்றும் உத்தியோகம். 10வது வீட்டில் கேதுவின் சஞ்சாரம் இருப்பதால் வேலை செய்பவர்கள் தங்கள் கவனத்தை அதிகரிப்பதன் மூலம் மட்டுமே வெற்றியை அடைய முடியும். பணியிடத்தில் சக ஊழியர்களுடன் நல்லுறவை பேணுவது மற்றும் வாக்குவாதங்களை தவிர்ப்பது மிகவும் முக்கியம். தொழிலதிபர்கள் மாத தொடக்கத்தில் இரண்டாவது வீட்டு கிரகங்களின் தாக்கத்தால் நல்ல லாபத்தை காண்பார்கள். மாதத்தின் பிற்பகுதியில் மேற்கொள்ளப்படும் பயணங்கள் புதிய ஒப்பந்தங்களை பெற்று வெற்றியளிக்கும். நிதிநிலை. இரண்டாவது வீட்டில் 4 கிரகங்களின் சஞ்சாரத்தால் மாத தொடக்கத்தில் நிதி நிலைமை மிகவும் வலுப்பெறும். மேலும் நிதி வளர்ச்சி அதிகரிக்கும். முதலீடுகள் மூலம் ஆதாயம் பெறலாம். என்றாலும் எட்டாவது வீட்டு குரு திடீர் செலவுகளை ஏற்படுத்த வாய்ப்புள்ளது. எனவே செலவுகளை கட்டுக்குள் வைப்பது அவசியம். ஆரோக்கியம். உங்கள் உணவில் கவனம் செலுத்த வேண்டும். இல்லையெனில் வாய் அல்லது பல் தொடர்பான பிரச்சனைகள் எழலாம். உணவில் சூடான மற்றும் காரமான பொருட்களை குறைப்பது அவசியம். மாதத்தின் பிற்பகுதியில் உடல்நல பிரச்சனைகள் தானாகவே தீரும். சனியின் ஐந்தாவது வீட்டு தாக்கத்தால் மன அழுத்தத்தை குறைக்க தியானம் செய்வது நன்மை பயக்கும். உறவுகள் மற்றும் திருமணம். இரண்டாவது வீட்டில் கிரகங்களின் சேர்க்கை காரணமாக குடும்ப விஷயங்களில் கடுமையான அல்லது முரட்டுத்தனமான வார்த்தைகளை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் உறவுகளில் விரிசல் ஏற்படலாம். திருமணமான தம்பதிகளுக்கு மாத தொடக்கத்தில் சாதகமாக இருந்தாலும் பிற்பாதியில் ஈகோ மோதல்களால் சில வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடும். காதல் விஷயங்களுக்கு இந்த மாதம் சாதாரணமாக இருக்கும். உங்கள் காதலை ரகசியமாக வைத்திருக்க முயற்சிப்பீர்கள். மாணவர்கள். ஐந்தாவது வீட்டில் உள்ள சனியின் தாக்கத்தால் மாணவர்கள் தங்கள் படிப்பில் சில இடையூறுகளை சந்திப்பார்கள். இருப்பினும் விடாமுயற்சியுடனும் ஒழுக்கத்துடனும் இருந்தால் போட்டித் தேர்வுகளில் பெரிய வெற்றியை அடையலாம். அதிர்ஷ்ட நிறம் அடர் சிவப்பு, மெரூன், மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 92. வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ பஜரங்க பானை ஓதுதல். வெற்றி குறிகாட்டிகள்: வாய் வார்த்தைகளில் நிதானம், நிதி திட்டமிடல், ஆன்மீகத்தில் கவனம் செலுத்துதல், பணியிடத்தில் இணக்கம். விருச்சிக ராசிக்கு செவ்வாய் அதிபதி என்பதால் நீங்கள் தினமும் ஸ்ரீ பஜரங்க பானை ஓதுதல் சிறந்த பரிகாரமாகும். இது உங்களின் கோபத்தை குறைத்து உடல் மற்றும் மனபலத்தை அதிகரிக்கும். மேலும் பணியிடத்தில் தடைகளை நீக்க உதவும். அனுமன் கோவிலில் செவ்வாய்க்கிழமை வழிபடுவது நன்மை பயக்கும்.